இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். இன்று தமிழக வரலாற்றிலேயே ஒரு கருப்பு நாள். udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்க போற நாள். அப்படி என்ன கருப்பு நாள் என்று கேட்டால், இது வாரிசு அரசியலுடைய உச்சம். வாரிசு அரசியல் இந்த தேசத்தை எப்படி பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டிருந்தது என்று மத்தியில் நம்ம காங்கிரஸ் ஆட்சியை பார்த்திருப்போம். இந்த தமிழ்நாட்டில் இது போன்ற முடிவு, அதுவும் இந்த திமுக கூடாரம் யாரை அவர்களுடைய தலைவராக அறிவிச்சாலும் அப்படியே ஏற்றுக்குவாங்க போல, அதுவும் அந்த கருணாநிதி குடும்பத்தில். அது மாதிரி இப்போது udhayanidhi stalin அவர்களை மோரலஸ் துணை முதலமைச்சராக அறிவித்து விட்டார்கள். சரியாக 3:30 மணி அளவுக்கு அவர் அபிஷியலாக துணை முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்று நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள், செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில இந்த ஜேர்னி அப்படியே ஒரு தடவை பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க. udhayanidhi stalin அவர்கள் இப்போவே சன் டிவிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நியூஸ் கார்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. udhayanidhi stalin கடந்து வந்த பயணம் என்னப்பா கடந்து வந்தாரு, அப்படி என்ன செங்கல் உடைச்சு கல் உடைச்சு மூட்டை தூக்கி கடினமாக உழைச்சு வந்துட்டாரு கிடையாது. அது என்ன சொல்றாங்க, 2019ஆம் ஆண்டு அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார் திமுகவுக்காக. 2021ஆம் ஆண்டு அங்க நின்னாரு. 2020 அப்படியே என்னப்பா 2021 தேர்தல் நின்னாரு, 21 தேர்தல் நின்னாரு, எம்எல்ஏ ஆனாரு. அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சராக்குனீங்க, இப்போது துணை முதலமைச்சர் ஆக்க போறீங்க, இவ்வளவுதானே. இதுல என்ன கடந்து வந்த பாதை, இந்த எடப்பாடி கடந்து வந்த பாதை என்று கோபி சுதாகர் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதான் ஞாபகம் வருது. குனிய வேண்டிய இடத்தில் குனிந்து, நிமிர வேண்டிய இடத்தில் பவர் சோட்ஸை போல மிகவும் நிமிர்ந்து வந்தார். பல முட்களை கற்களை தாண்டி வந்தார். என்ன அப்படி பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் இவர். எல்லாமே அவருக்கு கைக்கு, அதாவது சொடக்கு போட்டால் ஆள் வந்து நிற்பாங்க. ராஜ பரம்பரை மாதிரி தான் அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க அவங்க வீட்டில். இன்னும் அந்த ஜேர்னியை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னார்.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக.
udhayanidhi stalin அவர்களும் ஒரு அரசியல் குடும்பத்திலேருந்து வந்தேங்கிற காரணத்துக்காகவே நான் அரசியலுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது, நிறைய மூத்தவர்கள் இருக்காங்க என்று சொன்னார்.
அதுக்கான முயற்சி இது கிடையாது. அதுக்கு ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு.
அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திமுக மேடைகளில் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. திமுகவுக்காக பிரச்சாரம் செய்வதற்காக udhayanidhi stalin அவர்களை அழைக்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் udhayanidhi stalin அவர்கள் தான் போட்டியிட போறாரு என்று 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அறிவிச்சாங்க. சரி, எம்எல்ஏ தானே, மக்கள் ஓட்டு போட்டாங்க, வாரிசு அரசியல்லாம் என்ன அப்படின்னு சில பேர் கிளம்புவாங்க. மக்கள் ஓட்டு போட்டால் மக்கள் எல்லாத்துக்கும் தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் சரி எது தவறு எதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ மக்கள் எமர்ஜென்சிக்கு பிறகும் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் இங்கு காமராஜரை தோற்கடித்திருக்காங்க. மக்கள் வாக்களித்தார்கள் என்ற காரணத்துக்காகவே அது சரி என்று ஆகிவிடாது. இப்போ மக்கள் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய நிகழ்வுக்கு பிறகும், கஞ்சா போதை தமிழகத்துல அதிகரித்தது தெரிந்த பிறகும், ஊழல் மற்றும் வாரிசு அரசியல் திமுக செய்கிறது என்று தெரிந்த பிறகும், தமிழ்நாட்டை சூறையாடுகிறது என்று தெரிந்த பிறகும், திராவிடம் என்ற பெயரில் மக்களை முட்டாளாக்குகிறது திமுக என்று தெரிந்த பிறகும், இன்னும் எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை திமுக மேல அடுக்கிக்கிட்டே போலாம். எல்லாம் தெரிந்த பிறகும் அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க இல்லையா? இது சரின்னு ஆயிடுமா? கிடையாது. அதான் சொல்றோம், udhayanidhi stalin அவர்களை இப்போதே நாம் எதிர்க்க தொடங்குறோம். அதாவது நம்மளுடைய முந்தைய ஜென்ரேஷன்லாம் கருணாநிதி அவர்களை எதிர்க்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அண்ணாதுரை கருணாநிதி அவர்கள், சரி இப்போ ஸ்டாலின் அவர்களை எதிர்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நாம் நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க உதயநிதி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்யணும் போல. தமிழ்நாட்டோட நிலைமை எங்கு வந்து நின்றுருக்கு பாத்தீங்களா? அதாவது ஸ்டாலின் அவர்கள் கூட மக்களுடைய ஒரு காமன் பெர்ஸ்பெக்டிவ்ல அவரு என்னதான் வாரிசு அரசியலாக இருந்தாலுமே அடிமட்டத்திலிருந்து உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து அடுத்து அந்த குடும்பத்தை கைப்பற்றி அந்த கட்சியை கைப்பற்றி அப்படியே வந்திருக்காரு. ஆனா udhayanidhi stalin அவர்கள் நேரடியாக ஏர் டிராப்ட் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஏர் டிராப்டாக அவங்க வந்து இப்படி தோப்புன்னு போட்டிருக்காங்க. திமுகவுக்கு தலைவராக்கிக்கோங்க, திமுகவுக்கு தலைவராக்குனா கூட ஒரு சில விமர்சனங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஓகே. ஆனால் இது மக்களுடைய பிரச்சனை சார்ந்தது, மக்களுடைய வரிப்பணம் சார்ந்தது, மக்களுடைய ஓட்டு சார்ந்தது, இது நாட்டினுடைய நலன் சார்ந்தது. துணை முதலமைச்சர் பதவி என்பது ஒரு துணை முதலமைச்சர் பதவிக்கு udhayanidhi stalin அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு அவங்க கொடுக்குறாங்கன்னு தான் தெரியல. 2021ஆம் ஆண்டு எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகு udhayanidhi stalin கிட்ட கேட்கறாங்க, முதல் நீங்க அமைச்சர் ஆயிடுவீங்களா? இல்ல இல்ல, பல மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, பல முறை எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பல மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அமைச்சரவை கொடுக்கப்படும். நான் நேற்றுக்கு வந்தவன், எனக்கு எதுக்கு அமைச்சர் பதவி என்று கேட்டார் udhayanidhi stalin அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதற்கு முட்டு கொடுக்கிற ஒரு கூட்டம். எப்படிதான் ஆன்லைன்ல வெக்கமே இல்லாம முட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, 2024ஆம் ஆண்டு தேர்தலில் udhayanidhi stalin அவர்கள் மட்டும் பிரச்சாரம் பண்ணலன்னா திமுக 40க்கு 40 ஜெயிக்காது என்று உடன்பிறப்புகள் உருட்டுனாங்க பாருங்க. அந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சுன்னு தான் சொல்லணும். எப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு கட்சி, நீங்க தான் சொல்றீங்க அண்ணா, பெரியார், அவரு இவரு, நீதி கட்சி, சமூக நீதி என்று சொன்னவங்க ஒரு நடிகர் வந்து பிரச்சாரம் செய்துதான் ஜெயிக்க வேண்டும்ங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க இல்லையா அப்படின்னு சொல்றீங்க. அது உண்மை கிடையாது. அவர் பிரச்சாரம் செய்யணும் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க திமுக. திமுகவுடைய கட்டமைப்பு என்ன, திமுகவுடைய அந்த சப்போர்ட் பேஸ் என்ன, மக்கள் மத்தியில வாக்கு வங்கி என்ன, அதை வைத்து ஜெயிச்சிருக்காங்க. பட் முதல்வருக்கும் அந்த உதயநிதி அவர்களுக்கும் முட்டு கொடுக்கணுங்கிற பேர்ல ஒரு கூட்டம் முட்டு ஒன்று கொடுக்குது பாருங்க, ஆன்லைன்ல தாங்க முடியல. எங்களுடைய சின்னவர் தான் எங்களுடைய எதிர்காலம். அதாவது அவர் வந்து எம்எல்ஏ ஆனோன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எங்க சின்னையாவையும் முதலமைச்சரா ஆக்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த கட்டை வேகணும்னு மேடையிலே திமுக காரங்க பேசினாங்க.
மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருப்போம்னு தெரியாது. எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி mk stalin பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
ஒரு ஊப்பியாக இருப்பது மிகவும் கடினம்.
கண் முன்னாடி பார்க்குறோம் இல்லையா, ஒட்டுமொத்தமாக தன்னுடைய தன்மானத்தை அந்த குடும்பத்திடம் அடமானம் வைத்து விட்டு ஒரு 200 ரூபாய்க்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு தாத்தா கருணாநிதி காலத்துல போஸ்ட் ஓட்ட ஆரம்பிச்சவர் ஸ்டாலினுக்கு போஸ்ட் ஓட்டி, அடுத்து உதயநிதிக்கு போஸ்ட் ஓட்டி, அடுத்து இன்பநிதி வந்தாலும் போஸ்ட் ஓட்ட ஆரம்பிச்சிருவார் போல. திமுகவுடைய ஒரு மூத்த நிர்வாகி ஒரு தாத்தா. ஆனா அவருக்கு என்னைக்குமே திமுகவில் அந்தந்த குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குறுநில மன்னர்கள், அதாவது உதாரணத்துக்கு திருச்சியில கே நேரு அவர்கள், திருவண்ணாமலையில் ஏவா வேலு அவர்கள், இவர்களுடைய ஹோல்டை தாண்டி ஒரு எம்எல்ஏ சீட் கூட அவருக்கு கிடைக்காது. இவங்க சமத்துவத்தை பத்தி சமூக நீதியை பத்தி பேசுவதா மிகவும் வேடிக்கை. திமுக ஏதோ எல்லா மக்களுக்கும் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் வாரி வழங்குற மாதிரி பாஜக அதை பறிக்கிற மாதிரி பேசுறாங்க இல்லையா, இது எவ்வளவு வேடிக்கைன்னு பாருங்க. கடைசி வரைக்கும் ஒரு போஸ்ட் ஓடக்கூடிய தொண்டன் போஸ்ட் ஓட்டிக்கிட்டே அப்படியே இருந்துடணும். யாருக்குமே பதவிக்கு ஆசை வந்துடவே கூடாது. வந்துட்டா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கே நேரு அவர்கள்ட்ட போய் அடுத்த முதலமைச்சர் நீங்க தான் அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்க, பதறி அடிச்சு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஏய் அப்படின்னு அந்த சொன்னவரை கண்டிச்சு,
நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் வருங்கால முதல்வரே.
யாராவது உங்கள்கிட்ட அடுத்த முதலமைச்சர் நீங்க நல்லா சந்தோஷப்படுவாங்க, சிரிப்பாங்க, ஐயோ தலைமைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும். இதுதான் திமுக நிலைமை. ஒட்டுமொத்தமாக நாம் அடுத்த தலைமுறையை ஒரு குடும்பத்திடம் அடமானம் வச்சிட்டோம். இன்னுமே இந்த வருங்காலத்தில் நினைச்சா அவ்வளவு பயமா இருக்கு. மக்கள் உண்மையிலேயே இவர்கள் சொல்வது போல வாரிசு அரசியலுக்கு பழகி விட்டார்களா, ஊழல் ஒரு பொருட்டாகவே இல்லையா என்ன என்றே தெரியவில்லை. udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற ஒரு டிராமா ஒன்று பண்ணாங்க இல்லையா, எப்பா ஒரு சில மாதங்களாகவே நீங்க துணை முதலமைச்சர் ஆக போறீங்கன்னு செய்தி வருதே அப்படின்னு உதயநிதி போய் கேட்பாங்க. உதயநிதி அதுக்கு நான் அமைச்சர் பெருமக்களுக்கும் முதல்வருக்கும் துணையாக இருப்பேன், அதனால துணை முதலமைச்சர், இது ஒரு பதில். அதற்கு பிறகு இந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்க இல்லையா, திமுக முட்டு ஊடகவியலாளர்கள், அந்த பத்திரிகையாளர்லாம் வச்சு முதலமைச்சரே போய் கேள்வி கேட்பாங்க, அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகணும்னு கோரிக்கை வளர்த்துக்கிட்டு வருதே, யாரு கோரிக்கை வச்சா கோரிக்கை வளர்த்துக்கிட்டு வருதுங்கிற ஒரு நரேட்டிவை உருவாக்கி முதல்வர்கிட்ட போய் அதை கேள்வியாக கேட்க வேண்டியது. அதுக்கு அவரு கோரிக்கை வலுக்குது ஆனா பழுக்கலை, அதாவது கோரிக்கை வலுக்குதான், udhayanidhi stalin அவர்களுக்கு இன்னும் பக்குவம் வரல என்பது அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. காலம் இன்னும் கரைந்து வரல என்றும் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப என்ன ஒரு நரேட்டிவ் செட் ஆகுது? எல்லாருமே மக்களை நம்பிட்டாங்க udhayanidhi stalin அவர்கள் அவருக்கு துணை முதலமைச்சர் ஆவதற்கு எல்லா தகுதியும் இருக்கு என்று மக்கள் நம்பிட்டாங்கிற நரேட்டிவை பத்திரிகையாளர் செட் பண்றாங்க. அதற்கு பிறகு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அமைச்சரவை மாற்றமாமே, udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க போறீங்களாமே என்று முதல்வர்கிட்ட மீண்டும் போய் கேட்டப்ப எனக்கு எந்த தகவலும் வரலையே என்று முதல்வர் சொல்லிட்டு போறாரு. சர்க்காசம் ட்ரை பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு, செம சூப்பர் ப்ரோ என்று சொல்ற அளவுக்கு ஒரு சர்க்காசம் ட்ரை பண்ணியிருக்காரு நம்ம முதல்வர். எனக்கு இன்னும் தகவல் வரலையே, அமைச்சரவை மாற்றம். இப்போ என்ன நடந்திருக்கு? அமைச்சரவை மாற்றலையா? udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கிறதாக நீங்க முடிவு எடுக்கலையா? இதற்கு தான் இந்த ஒரு டிராமா இருக்கு பாத்தீங்களா. இந்த டிராமாவை நீங்க அப்படியே கோர்வையா பாத்தீங்கன்னா இதை விட ஒரு சிறந்த டிராமா உலகத்திலே இருக்க முடியாது. அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்துக்காகவே நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாதுங்கிற இடத்துல இருந்து தொடங்கி, என்னுடைய குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுலேருந்து, நான் எம்எல்ஏ ஆகிட்டே அமைச்சராக மாட்டேன், அமைச்சர் ஆகிட்டேன் துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன், துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு நிறையா காரணங்கள் வலுக்குது, கோரிக்கை வலுக்குது, ஆனால் பழுக்கலை, எனக்கு இன்னும் தகவல் வரல அமைச்சரவை மாற்றம் பற்றி முதல்வர் சொல்றது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அறிக்கை விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போடுறாரு. என்னது, இந்த வாய்ப்பளித்த கழக தலைவருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மக்களுக்கும் நன்றி. இவ்வளோ நாளாக எங்கெங்க வேற வேற மாதிரி பேசுனீங்க. ஆனால் நாம் மீண்டும் நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு வாரிசு அரசினுடைய ஒரு ப்ராடக்ட், எந்த ஒரு தகுதியுமே இல்லாத ஒரு நபர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பதவி ஏற்பதை நம்மளுடைய கண் முன்னாடி நாம் காணப்போகிறோம். This will be the biggest curse of our life. This will be the biggest curse of Tamil Nadu. இதற்கு பிறகு இதை விட ஒரு டிசாஸ்டர் தமிழ்நாடு சந்திக்க போவதுதான் தெரியாது. இதற்கு பிறகு 2026 உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதல்வர் கேண்டிடேட்டாக முன்மொழிந்து அதுக்கும் அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதும் பாசிபிலிட்டி இருக்குது. There are chances. ஆனால் இப்போது நாம் இதை எதிர்க்காவிட்டால், இப்போது நாம் இந்த வாரிசு அரசியலையும் இந்த திமுக கும்பலையும் எதிர்க்காவிட்டால் வருங்காலம் நம்மளை மன்னிக்காது, வருங்கால சந்ததி நம்மளை மன்னிக்க மாட்டார்கள். அப்பெல்லாம் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டீங்களே, இப்போ எப்படி நம்ம காமராஜரை தோக்கடிச்ச மண்ணுன்னு அவங்க மேல பழி போடுறோம் இல்லையா, அது மாதிரி உதயநிதியே முதலமைச்சர் ஆக்கிற மண்ணு பாது, அப்போதைய வாக்காளர்கள் அப்படி ஆக்கிட்டாங்க என்று நம்மளை பழி கூறுவார்கள். அதனால சொல்றோம், இந்த ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு ஃபேஸ். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆன பிறகு என்னெல்லாம் நடக்கவிருக்கோ, என்னெல்லாம் டிராமா நடக்கவிருக்கோ என்று பார்க்கறதுல தமிழ்நாடே ஆர்வமா இருக்கு. நாம் எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் திமுக அரசாங்கத்துடைய ஃபெயிலியர்ஸ், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி unfit to be deputy CM, எப்படி வாரிசு அரசியல் தமிழ்நாட்டை சீரடிக்கும், வாரிசு அரசியல் எப்படி மக்களை முட்டாளாக்கும், எப்படி மக்களை அப்படி அடிமைகளாக வைத்திருக்கும் என்பதை மக்களிடம் உரையாடி கொண்டே இருப்போம். என்றேனும் ஒரு நாள் மாற்றம் வரும் என்று நம்பிக்கையோடு உழைத்துக் கொண்டே இருப்போம். இதை கடுமையாக எதிர்த்து கொண்டே இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். என்றேனும் ஒரு நாள் மாற்றம் வந்தே தீரும். வணக்கம், வந்தே மாதரம்.